வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இந்த 10th டாப்பிக்காக இருக்க உ.வே. சாமிநாத ஐயர் பற்றி பார்க்கலாம். இந்த லெசனில் தமிழ் தாத்தா உவேசா பற்றி கொடுத்துருக்காங்க. இது ஓல்டு 6th புக்கில் கவர் ஆகுது. இதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஐயா ஐயான்னு ஒருத்தர் வந்து கூப்பிடுவார். வீட்டுக்குள்ளேருந்து ஒருத்தர், வெளிலேருந்து ஒருத்தர் கூப்பிடுவார், வீட்டுக்குள்ளேருந்து ஒருத்தவங்க வருவாங்க. யாரோ உதவி தான் கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா வர்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா பெரிய ஆளாக இருப்பாங்க. என்ன வேணும்னு கேட்கும்போது ஓலைச்சுவடி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஓலைச்சுவடிலாம் கொடுக்க முடியாது, நான் ஓலைச்சுவடி வந்து ஆற்றுல விடுறதுக்காக வச்சுருக்கேன், ஆடிப்பெருக்கு நாளைக்கு ஆற்றுல விடுறதுக்காக வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவப்பட்டுட்டு கொடுக்க மாட்டார், போயிடுவார். ஆனால் அந்த தாத்தா என்ன பண்ணுவாருன்னு பார்த்தோம்னா வீட்டுக்கெல்லாம் போகாமல் பனியிலேயே வந்து அங்கேயே தங்கிட்டு மறுநாள் வரைக்கும் வெயிட் பண்ணி அவர் ஓலைச்சுவடி வந்து ஆற்றுல போடுவார், அதை போய் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுதான் இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி அப்படிங்கிற ஊர் வந்து நடைபெற்றிருக்கும். அந்த பெரியவர் தான் உ.வே. சாமிநாதர். இதுலேருந்து லெசன் ஆரம்பிக்குது. அந்த காலத்தில் பார்த்தோம்னா எழுதுறதுக்கு தாளோ எழுதுகோலோ இல்லை. பனை ஓலையை வந்து பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவார். அந்த மாதிரி எழுதப்பட்ட ஓலைக்கு ஓலைச்சுவடி அப்படின்னு பேர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் இலக்கணங்களும் இலக்கியங்களுமே ஓலைச்சுவடியில் தான் எழுதப்பட்டிருக்கு. ஆணியால் ஓலைச்சுவடியில் எழுதும்போது அந்த ஓலை வந்து கிளியாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு ரெட்டை கொம்பு வேறுபாடு இருக்காதான். பேரன் அப்படிங்கிற வந்து பெரண அப்படின்னு வாசிக்கலாமா, பேரண அப்படின்னு வாசிக்கலாமா, முன்னாடி பின்னாடி உள்ள வரியை வச்சு தான் பொருள் கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. விலை இல்லாமல் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக உவேசா என்ன பண்ணுவார்னா வெவ்வேறு வேலைச்சுவடியில் பல முறை ஒப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து அதை அச்சு கொடுப்பாராம். எழுதப்பட்ட சுவடிகளை வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தமாக வழங்கினார் உ.வே. சாமிநாதர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் நம்ம தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். குறிஞ்சி பாட்டு இது முக்கியம். குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிறது வந்து கபிலர் எழுதிய நூல். இதில் 99 வகையான பூக்களோட பெயர்கள் எழுதி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பதிப்பிக்கும் போது பார்த்தா 96 பூவோட பேர் தான் இருக்கும், மிச்சம் 3 இருக்காது. அதை வந்து அதையுமே விடாமல் தேடி கண்டுபிடிச்சி அந்த 3 பேரையுமே வந்து தெளிவாக குறிப்பிட்டிருப்பார். குறிஞ்சிப்பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதோட ஆசிரியர் வந்து கபிலர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சிப்பாட்டு எத்தனை வகையான பூக்கள்? 99 வகையான பூக்கள் பேர் இதில் இருக்கும். ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கப்படும் இடங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். இங்கே பார்த்தோம்னா உவேசார் பிறந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம். அங்கே உள்ள உத்தமதானபுரம் அப்படிங்கிற இடத்துல ஊரில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் பார்த்தோன்னா வேங்கடரத்னம். இவரோட ஆசிரியர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். அவரோட ஆசிரியர் வச்ச பேர் தான் இவருக்கு வந்து சாமிநாதன். இவரோட இயற்பெயர் என்ன? வேங்கடரத்னம் தான். அதனால்தான் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே வந்து உவேசா. அப்பா பேர் வந்து வேங்கட சுப்பு. சரிங்களா? எப்போ பிறந்திருப்பார்? 19/2/1855 பிறந்திருப்பார். 28/4/1942 வந்து இறந்துருப்பாங்க. சரிங்களா? 1942 வெள்ளையனை வெளியேறு இயக்கம், அந்த இயர் மட்டும் ஞாபகம் வந்துடணும். தன்னோட வாழ்க்கை வரலாற்றை வந்து ஆனந்த விகடன் இதழில் வந்து எழுதியிருப்பார். அதுக்கு பேர் வந்து என் சரிதம் அப்படிங்கிற பேர் வந்து நூலாகவே வெளியிடும். ஆனந்த விகடனில் எழுதியிருக்காரு. அது பேர் என்ன? என் சரிதம்.
அது சில சிறப்பு குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. உவேசா அவர்கள் வந்து 42ல் இறந்துருப்பாரா? ஸோ 42ல் வந்து இவர் பேரில் ஒரு நூல் நிலையம் வந்து சென்னையில் பெசன்ட் நகரில் வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி செயல்பட்டுட்டு வருதான். உவேசா அவர்களோட தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார் யாருன்னா ஜியு போப், சூலியன் வின்சோன். இது முக்கியமான கொஸ்டின். நடுவண் அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உவேசா அவர்களோட தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் 2006ஆம் ஆண்டு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. 5 ரூபாய் அஞ்சல் தலை, சரிங்களா? இந்த அஞ்சல் தலை வெளியிட்டெல்லாம் வந்து தனியாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எப்போ வெளியிட்டிருப்பாரு, பெரியாருக்கு எப்போ வெளியிட்டிருப்பாங்க, இந்த உவேசாவுக்கு எழுதியிருப்பாங்கன்னு ஒரு பக்கத்தில் எழுதி வச்சு படிச்சுக்கோங்க, ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உவேசா பதிப்பித்த நூல் எடுத்தொகை நூல் 8, 10 பாட்டுல 10. இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளையாபதியும் குண்டலகேசியும் மட்டும் பதிப்பிச்சிருப்பார். வளையமும் குண்டுவும் தாத்தாவுக்கு பிடிக்காதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வளையாபதி, குண்டலகேசி. உவேசா பதிப்பிக்காத ஐம்பெரும் நூல்கள் வந்து இது ரெண்டும். 2006ல் அஞ்சல் தலை, உவேசா நினைவில்லம், உத்தம தானபுரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் உவேசா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், Yuvan TNPSC subscribe பண்ணுங்கள். Thank you.